நாம் அனைவரும் உண்ண வேண்டிய முக்கியமான பழங்களில் வாழைப்பழமும் ஒன்று. அது உடலுக்கு மிக நன்று. அத்தகைய வாழை மரத்தினை தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சிகளில் தண்டு துளைப்பான் அபாயகரமானது. வாழையின் நூற்புழுக்களைப் போல கேடு விளைவிக்கக்கூடியன. படத்தில் காணும் வண்டு பெரிதுபடுத்தப்பட்டுள்ளது. இவ்வகை வண்டுகளின் வாய்ப்பகுதி துளைப்பதற்கு ஏதுவாக வாய் உறுப்புகள் பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. குறிப்பாக மருதாம்பூ பயிர் அல்லது நீண்ட நாட்கள் கவனிக்கப்படாத வாழை மரத்தினை தாக்கும். தாக்கக்கூடிய முக்கியமான பருவம் எது என்றால் வாழையின் பூ பருவமும் காய் முற்றும் பருவமும் ஆகும். இப்பருவத்தில் வாழை சிறு காற்றடித்தால் கூட முறிந்து விழுந்துவிடும். இவ்வகை பூச்சிகள் வாழை சாகுபடியாளர்களுக்கு பெரும் தொல்லையாகவும் மிகுந்த பொருட்செலவினையும் ஏற்படுத்துகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இவ்வகை பூச்சிகளால் மிகுந்த பொருளாதார இழப்புகள் ஏற்படுகிறது.